Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகாளய பட்ச அமாவாசை இந்த புரட்டாசி மாதத்தில் எப்போது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாம் திதி கொடுக்க வேண்டிய நேரம் என்ன, எந்த நேரத்தில் நாம் திதி கொடுக்க வேண்டும், என்னைக்கு, எந்த தேதி அப்படின்னு பார்க்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் அவர்களை நினைத்து நாம் சாமி கும்பிடும்போது நம்மளுடைய நம்மும் சரி நம்முடைய தலைமுறைகளும் சரி அபரிமிதமான ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி நம் வாழ்க்கையில் ஏற்படும். எந்த மாதிரி நாம் வழிபாடு செய்ய வேண்டும்னு பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இப்போ அமாவாசையில் வந்து மகாளயபட்ச அமாவாசை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மாதந்தோறுமே அமாவாசை வருது. மாதந்தோறும் வரும் அமாவாசை தினங்களில் நம் முன்னோர்களை நினைத்து நாம் இந்த மாதிரி தர்ப்பணம் கொடுத்து, அதாவது அவர்களை நினைத்து நாம் சமையலில் வந்து விதவிதமான சாப்பாடுகள் அவர்களுக்கு பிடித்தமான செஞ்சு நாம் வைத்தாலுமே, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாளய பட்ச அமாவாசை மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசை. மற்ற நாட்களில் நீங்கள் அவர்கள் நினைத்து வழிபட தவற விட்டாலும் பரவாயில்லை, இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாளய பட்ச அமாவாசை மிக மிக சிறப்பு வாய்ந்த பிரசித்தி பெற்ற தினம் தினம்னே நாம் சொல்லலாம். இந்த மகாளய பட்ச அமாவாசையில் வந்து மூன்று மாதங்களில் வர அமாவாசை ரொம்ப விசேஷமானது. அதில் முதல்ல வந்து ஆடி மாதம் வருகின்ற அமாவாசை, ரெண்டாவது புரட்டாசி மாதங்களில் வருகின்ற மகாளய பட்ச அமாவாசை, மூன்றாவதாக தை மாத அமாவாசைன்னு இந்த மாதிரி மூன்று அமாவாசை தினங்கள் ரொம்ப முக்கியமானது. இப்போ வழக்கமாக நம்ம என்ன பண்ணுவோம், அமாவாசை தினங்களில் நம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்போம். அந்த நாட்களில் தவற விட்டவங்க, நார்மலாக நம்ம அமாவாசை தினங்களில் தவற விட்டவங்க ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினங்களை நம் தர்ப்பணம் கொடுக்கிறது. ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் நம்மை வந்து சேரும். சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாளயபட்ச அமாவாசை என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை மகாளயபட்ச அமாவாசை. இப்போ அன்னைக்கு நம் முன்னோர்களை வரவேற்கும் விதமாக முதல்ல நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை நாம் தவிர்க்க வேண்டும். அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கோலம் போடுவது ஒரு மங்களகரமான நிகழ்வுக்கு நாம் கோலம் போடுவோம். அன்றைய தினம் நீங்கள் வாசல்ல காலையில் கோலம் போட வேணாம். பித்ருகளுக்கு நாம் எள்ளும் தண்ணீரும் இறைத்ததுக்கு அப்புறம் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ எளிமையான முறையில் தர்ப்பணம் கொடுத்தாலும் பரவாயில்லை, அது நம் முன்னோர்களை ஆசி அனுகிரகம் அனைத்தையுமே நமக்கு பெற்றுத்தரும். அதனால எந்த மாதிரி உங்களால் எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்ய முடியுமோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ தர்ப்பணம் கொடுக்கணும் அமாவாசை என்று அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை தர்ப்பணம் கொடுக்க எந்த நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைய தர்ப்பணம் கொடுக்கலாம். நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்ம சாமி கும்பிட்ற நேரம் மாதிரி தான் கா ராகு காலம், யமகண்டம் இதெல்லாமே பார்த்து தான் நம்ம செய்யணும். நீங்கள் தர்ப்பணம் இந்த நேரத்தை தவற விட்டீங்கன்னா, ஆறு மணிலேருந்து ஒரு மணி வரை தவற விட்டுட்டிங்கனாலும் அதுதான் ரொம்ப முக்கியமான நேரம். அந்த தவிர்த்து ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்தெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கணும். அந்த நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் பண்ண வேணாம். இந்த நாளில் வந்து முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்னதானம் கட்டாயம் செய்யணும். நாம் வரவிருக்கும் இந்த மகாளய பட்ச அமாவாசையில் நம் முன்னோர்களை வரவேற்கும் தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் நமக்கு மட்டுமல்லாமல் நம் தலைமுறையினருக்கும் அவர்களின் ஆசி அன் அபரிவிதமாக கிடைக்கும். கண்டிப்பாக இந்த அமாவாசை வந்து மிக மிக முக்கியமான அமாவாசை. அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமை வர அமாவாசை. அவர்களோட படம், நம் முன்னோர்களோட படத்தை வச்சு வீட்டில் நல்ல ஒரு மாலை வாங்கி போட்டு அவர்களுக்கு விருப்பமான பட்சணங்கள் எல்லாத்தையுமே நாம் கையாலேயே சமைச்சு விருப்பமான இனிப்பு பலகாரம், உடை எல்லாத்தையுமே வாங்கி வச்சு நாம் அவர்களுக்காக நாம் வேண்டி சாமி கும்பிட வேண்டும். முக்கியமாக அந்த நேரத்தில் நம்முடைய அவங்களுக்காக ஒரு விளக்கு ஏற்றி வைத்து ஒரு சாம்பிராணி இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டும். காகத்திற்கு சாப்பாடு வச்சதுக்கப்புறம் தான் நாம் சாப்பாடு சா சாப்பிட வேண்டும். இதெல்லாம் வந்து நார்மலான வழிமுறைகள். இந்த அமாவாசை தினங்களில் வந்து நீங்கள் தவற விட்டுறாதீங்க. மிக மிக முக்கியமான அமாவாசை நாள். நம் முன்னோர்களோட ஆசி நம்ம என்ன தான் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு நம்ம போகணும்னா இவங்களோட ஆசை வேணும் முக்கியமாக. அதனால் இந்த நாளை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. அமாவாசை தினம் மிக மிக முக்கியமான சிறப்பு வாய்ந்த நேரம். அந்த நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. நம் முன்னோர்களோட ஆசை அனுகிரகம் இருக்கும் பட்சத்தில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுமே ஒரு நல்ல ஒரு நிலைமை வரும். ஏன்னா நம்மளோட குழந்தைங்க, நம்மளோட பிள்ளைகன்ட்டு இப்போ நமக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு நமக்கு ஆசி வழங்குவாங்க. தொடர்ந்து என்னோட வீடியோ பாருங்கள். நன்றி.